Welcome to Kokkarakko channel. இன்னைக்கு நம்ம சேனல்ல ஒரு சூப்பரான ஹேர் பேக் வீடியோ தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்க ஏதாவது புதுசா பாக்குறதா இருந்தா ப்ளீஸ் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நான் போடுற வீடியோலாம் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். வாங்க இப்ப நம்ம வீடியோக்குள்ள போலாம்.
இன்றைக்கி நம்ம ஹேர் பேக்குக்கு எடுத்துக்கிட்டது வந்து தேங்காய், அதுக்கப்புறம் செம்பருத்தி இலை எடுத்துருக்குறோம். இந்த செம்பருத்தி இலையும் நம்ம தேங்காய் பால் வச்சுருந்தா ஒரு சூப்பரான ஹேர் பேக், ஒரு ஹெல்த்தியான ஹேர் பேக்கு நம்ம வந்து ரெடி பண்ண போகிறோம். ஃபர்ஸ்ட் வந்து நம்ம தேங்காய் சில்லை எடுத்துட்டு, நான் சின்ன தேங்காய்னால அதோட ஒரு முறி ஃபுல்லாக எடுத்துருக்கிறேன். இந்த தேங்காய் ஃபுல்லாக எடுத்துட்டு கட் பண்ணிவிட்டு நம்ம மிக்ஸி ஜாரில் சேர்த்துட்டு நம்ம என்ன பண்ணிக்கலாம்னா இதோட பாலை வந்து நம்ம எடுத்துக்கிடுவோம். இப்போ நான் தேங்காய் பாலை எடுத்துட்டு உங்கள்கிட்ட காட்டுதேன். அதுக்கப்புறம் நம்ம வந்து ஹேர் பேக் வந்து ரெடி பண்ணலாம். இதுக்கு நம்ம மிக்சி ஜார் எடுத்துக்கிடுவோம். மிக்சி ஜாரில் சின்னதாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம கட் பண்ணி சேர்த்துட்டோம். இப்போ நம்ம வந்து அரைச்சி எடுத்துக்கலாம். இதுக்கு கொஞ்சமாக நம்ம தண்ணி விட்டு அந்த பால் வர அளவு நம்ம வந்து கொஞ்சமாக தண்ணி விட்டு நம்ம அரைச்சி எடுத்துக்கிடுவோம். இப்போ ஒரு டம்ளர் அளவு தண்ணி ஊற்றி நான் வந்து சின்ன டம்ளர் தான் தண்ணி ஊற்றி நல்லா வந்து அரைச்சி எடுத்துட்டேன். இப்போ இந்த பாலை நம்ம ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கலாம். நீங்கள் துணிட்டு ஃபில்ட்ரு பண்ணுறதா இருந்தாலும் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம தேங்காய் பாலை எடுத்துட்டோம். ஒரு பக்கம் நம்ம எடுத்து வச்சிருக்கிற செம்பருத்தி இலையும் நம்ம வந்து மிக்சி சாரில் சேர்த்துட்டோம். இப்போ நம்ம தண்ணிக்கு பதிலாக நம்ம தேங்காய் பால் சேர்த்து நம்ம வந்து நல்ல பேஸ்ட் பதத்துக்கு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இந்த மாதிரி பேஸ்ட் பதத்துக்கு நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடணும். நல்லா அரைச்சோம் அப்படின்னா நல்ல பேஸ்ட் ஆயிரும். நமக்கு அந்த திப்பியே இருக்காது. நல்லா நமக்கு பேஸ்ட் ஆயிருமா, நம்ம ஹேரில் அப்ளை பண்ணுறதுக்கும் சூப்பராக இருக்கும். இப்போ இதை நம்ம பவுலில் மாற்றிக்கலாம். இப்போ நம்ம இதை பவுலுக்கு மாற்றியாச்சு. இப்போ நம்ம ஹேரில் ஃபுல்லாக அப்ளை பண்ணலாம். ஃபர்ஸ்ட்டு நம்ம ஸ்கேல்பு, அப்புறம் ஹேரு. இப்போ பாருங்கள் எப்படி அப்ளை பண்ணுறது அப்படிங்கிறத பார்க்கலாம்.
இப்போ நான் வந்து ஹேர்ல அப்ளை பண்ணிடுறேன். எப்பவும் போலதான் நம்ம வந்து ஹேர்ல அப்ளை பண்றதுக்கு முன்னாடி என்ன பண்ணிருக்கோம்னா ஆயில் அப்ளை பண்ணிட்டு சிக்கனா எடுத்து நீட்டா வச்சிருக்கோம். இப்போ நம்ம வந்து ஸ்கேல்ப்ல கொஞ்சம் கொஞ்சமா எடுத்து அப்படியே ஃபுல்லா அப்ளை பண்ணிடுவோம்.
நல்லா கொஞ்சம் வகுந்து வகுந்து இந்த இதை அப்படியே எடுத்து ஹேர்ல ஸ்கேல்ப்ல நல்லா வந்து அப்படியே தேய்ச்சி விட்டுக்கோங்க. இந்த ஹேர் பேக் வந்து நம்ம வாரத்துக்கு ரெண்டு முறை நீங்க எடுத்துட்டு வரலாம். உங்களுக்கு ஏன் உங்க ஹேருக்கு வந்து பெஸ்டான ஹேர் பேக் எது அப்படின்னு பார்த்து நீங்க வந்து அப்ளை பண்ணிக்கோங்க. நம்ம எதுவுமே வந்து ஹேர் பேக்ல வந்து கெமிக்கல் எதுவுமே சேர்க்க போறதில்ல. ஃபுல்லாமே நமக்கு கிடைக்கிற நேச்சுரலான மூலிகை பொருட்களை வச்சுதான் நம்ம வந்து ஹேர் பேக் வந்து ரெடி பண்றோம். உங்களுக்கு ஹேர்ல எந்த ஒரு பிரச்சனை இருந்தாலும் நமக்கு வந்து நம்ம எடுத்திருக்க ஹேர் பேக் வந்து நல்ல ஒரு பெஸ்டானதா எடுத்துக்கிட்டீங்கன்னா நல்ல ஒரு ரிசல்ட் கொடுக்கும். இப்போ இந்த ஹேர் பேக் நம்ம எடுத்துக்கிட்டோம்னா உங்களுக்கு வந்து வறண்ட முடி இருந்துச்சு அப்படின்னா, வறண்டு போய் உங்க முடி வந்து ஸ்ட்ரென்த்தே இல்லாம வீக்கா இருந்துச்சு அப்படின்னா நீங்க வந்து இந்த ஹேர் பேக் வந்து எடுத்துக்கலாம். ஏன்னா நம்ம வந்து கோகோனட் மில்க் சேர்த்திருக்கோம், அந்த பால் சேர்த்திருக்கோம் பாத்தீங்களா, நம்மளுடைய ஹேரை வந்து நல்ல ஒரு ஸ்ட்ரென்தன் பண்ணி கொடுக்கும். நல்ல ஸ்கேல்ப்ல நல்லா அப்ளை பண்ணிட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து ஹேர் மீத இருந்துச்சுன்னா நீங்க ஹேருக்கு அப்ளை பண்ணி அப்படியே கொண்டை போட்டு ஒரு ஒன் ஹவர் நல்லா ஊற விட்டுருங்க. நமக்கு நல்லா வந்து ஊறணும். அப்புறம் மைல்டா ஒரு மசாஜ் கொடுத்துக்கோங்க ஹேர் பேக் அப்ளை பண்ணிட்டு. இப்போ நான் ஸ்கேல்ப் ஃபுல்லா அப்ளை பண்ணிட்டேன். இப்போ மைல்டா நம்ம வந்து மசாஜும் கொடுத்தாச்சு. இப்போ அப்படியே வந்து மீதம் இருக்கிறத வந்து நம்ம ஹேருக்கு அப்ளை பண்ணிடலாம். உங்களுக்கு முனி முடி வெடிப்பு இருந்ததுன்னா கூட நீங்க அப்படியே முனியில நல்லா அப்ளை பண்ணி விட்டுருங்க.
இப்போ நம்ம முடி முடி வேற நல்லா அப்ளை பண்ணியாச்சு. இப்போ அரை மணி நேரம் நல்லா வந்து நமக்கு ஊறட்டும். ஊறின பிறகு நீங்க ஷியக்கா போட்டு ஹேர் வாஷ் பண்ணிட்டு வந்துருங்க. ஷியக்கா இல்லைன்னா ஷாம்பு, மைல்டான ஒரு ஷாம்பு வச்சு ஹேர் வாஷ் பண்ணிட்டு வந்துருங்க. அதுக்கப்புறம் பாருங்க உங்க ஹேரு எப்படி இருக்குதுன்னு. இப்போ நம்ம எடுத்திருக்க ஹேர் ஃபுல் பேக் ஃபுல்லாமே நமக்கு வந்து ஃபுல்லாக காலி ஆயிடுச்சு. மீதம் இருக்கிறத அப்படியே ஹேருக்கு மேலே அப்ளை பண்ணி விட்டுருங்க.
இப்போ பார்த்தீங்கன்னா முன்னாடி ஃபுல்லாமே நம்ம அப்ளை பண்ணிட்டோம். நல்லா வந்து அப்ளை பண்ணிட்டோம். அப்படியே ஊற விட்டு நம்ம அதுக்கப்புறம் ஹேர் வாஷ் பண்ணுவோம்.
இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து ஹேர் வாஷ் பண்ணிட்டு வந்துட்டேன். ஹேர் வாஷ் பண்ண பிறகு என்னுடைய ஹேரை அப்படி தொட்டு பார்க்கும்போது நல்ல ஒரு திக்காவும் அது மட்டும் இல்லைங்க ஒரு சாஃப்டாகவும் இருக்குது நம்மளுடைய ஹேரு. என்னுடைய ஹேர் வறண்டு போய் தான் ஒரு மாதிரி இருந்துச்சு. அதனால நான் இந்த ஹேர் பேக் நான் சூஸ் பண்ணேன். சூப்பராக இருக்குது. கண்டிப்பாக உங்களுக்கும் நீங்கள் உங்கள் ஹேர் வந்து ஒரு மெல்லிசா ஒரு திக்னஸே இல்லாமல் சாஃப்ட்னஸ் இல்லாமல் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக இந்த ஹேர் பேக் யூஸ் பண்ணி நீங்கள் வந்து ஹேர் வாஷ் பண்ணுங்க. சூப்பரான ரிசல்ட் இருக்கு. நான் யூஸ் பண்ண ஹேர் பேக்ல இது ஒரு பெஸ்ட் ஹேர் பேக்னு சொல்லலாம். நமக்கு வந்து ஒரு நீளமான முடியும் நமக்கு என்ன செய்யணும்னா வளர வைக்கும். நல்ல ஒரு சாஃப்டா ஒரு சில்கியாவும் நம்மளுடைய ஹேரை மாத்தி கொடுக்கும். இப்ப பார்த்து நீங்க பார்த்துக்கிட்டு இருப்பீங்க என்னுடைய ஹேர் வந்து எப்படி இருக்குது அப்படின்னு. எனக்கு என்னுடைய ஹேரை இப்ப தொட்டு பார்க்கும்போது அவ்வளோ ஒரு திக்காவும் அவ்வளோ ஒரு சாஃப்டாவும் இருக்கு. ரொம்ப பிடிச்சிருக்குது. கண்டிப்பா நீங்க வாரத்துக்கு ஒரு முறையாவது இந்த ஹேர் பேக் வந்து நீங்க யூஸ் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா சின்னதா ஒரு லைக்கை தட்டி விடுங்க. உங்க ஃபேமிலி, உங்க ஃப்ரெண்ட்ஸ், சிஸ்டர் எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. Thank you friends.